Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலே வீடு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், விற்காதது விற்கணும்னா வித்துரும், வாங்குறவங்க தேடுறவங்கன்னா கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகத்திற்கு அனைவருக்கும் உண்டு.
உறுதியாக உங்களுடைய முழுமையான அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாக நீங்க இந்த வருடத்தை உறுதியாக நகர்த்த முடியும்.
பொறுமையை சோதிக்கிற சேலஞ்சஸ் தான் நிறைய வரும். அப்போ எப்பெல்லாம் பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எப்பெல்லாம் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அப்போல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் வந்து உருவாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக்பாட்ல முதல் ராசி கடகம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கடகத்துக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
சம்பத் சார், நீங்கள் சொல்லுங்கள், கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது?
பொதுவாகவே கடக ராசி ஒரு சுமை தாங்கி, அந்த ராசிக்கு பேரே சுமை தாங்கின்னு நான் வச்சுருக்கேன். அடிக்கடி சொல்லுவேன், விஆர்எஸ் வாங்காத ஒரு ராசினா கடகம் தான். எழுபது வயசு எண்பது வயசு ஆயிருக்கும். வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தால் போய் படுக்க மாட்டாங்க, நான் தான் போய் கிச்சனில் வந்து காஃபி போடுவேன் அப்படின்ற ஒரு ராசி கடக ராசி. சரி, கவர்மெண்ட் உத்தியோகம் பார்ப்பார், ரிட்டையர் ஆகிடுவார், விஆர்எஸ் வாங்கிட்டார். நான் அதுக்கப்புறமா ஒரு பத்து வருஷம் ஏன் சும்மா இருக்கணும், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லுவார். கடகராசி போய் பாருங்கள், சும்மா இருக்காது, அதால் சும்மா இருக்க முடியாது. குடும்பத்திற்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் வாழ்நாள் முழுவதும் ஓடி சுமை தூக்கக்கூடிய ஒரு ராசி கடகம் தான். அந்த பேர்டனை சின்ன வயசுலேருந்தே ஏற்றுப்பான். ஒரு கடகராசினா அவன் பதினாறு பதினேழு வயசுலேருந்தே குடும்ப சுமையை தாங்க ஆரம்பிச்சிருப்பான். தாங்குவான் தாங்குவான் தாங்குவான், அவன் லைஃப் எண்டு வரைக்கும் ஓடுவான் ஓடுவான். படிக்கும்போது ஓடுவான், குடும்பத்துக்காக ஓடுவான், படித்த பிறகு மனைவிக்காக ஓடுவான், அப்புறம் பிள்ளைகளுக்காக ஓடுவான், அப்புறம் பேரனுக்காக ஓடுவான். எதனா ஒரு கடகத்தை போய் பாருங்க, நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். பன்னெண்டு ராசியில் அதிகமாக மற்றவர்களுடைய சுமைகளையும் சேர்த்து தூக்கிட்டு ஓடுற ராசி கடக ராசி தான். அந்த கடக ராசிக்கு இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டாம் இடத்தை என்ன பண்ணுவார்னா சனி பார்ப்பார். தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை மேஷத்திலிருந்து ரிஷபத்திலிருந்து ரிஷபத்திலிருந்து சனி பார்க்கும்போது ராசியை பார்ப்பார், மேஷத்திலிருந்து பார்க்கும்போது மிதுனத்தை பார்ப்பார். இப்போது நான் கடகத்துக்கு இந்த காலகட்டத்தில் பாருங்களேன், எல்லாருக்குமே கடகம் யாராக வேணாலும் எடுத்துக்கங்க. வீடு மா வாடகை வீடாக இருந்தால் வாடகை வீடு மாற்றிருப்பாங்க, சொந்த வீடு தர்றவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிருக்கும், விற்காத சொத்து விற்றுருக்கும், இடம் தர்றவங்க இடம் வாங்கியிருப்பாங்க, பில்டர்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம பேசுகிற ஸ்டில்னோ இந்த டேட் இப்போ சொல்கிறேன் நான், எந்த கடகமாக இருந்தாலும் சரி அதே போல் தான். ஏன்னா குரு அதிசாரத்தில் கடகத்தில் இருக்கார் இல்லையா? அப்போது இந்த காலகட்டத்தில் நாலாம் வீடு சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றங்களை சந்தித்த இந்த கடகம் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த கடகம் என்ன, எப்பவுமே சுமை தொங்குற ராசி தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சுமையை எப்படி சுபமாக தூக்க போதா அசுபமாக தூக்க போதான்னு பார்க்கும்பொழுது இந்த கடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே லேண்டு ரீதியாக வீடு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், விற்காதது விற்கணும்னா விற்றுரும், வாங்குறவங்க தேடுறவங்கன்னா கிடைக்கும். வீடு சார்ந்த விஷயங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகத்திற்கு அனைவருக்கும் உண்டு.
சுந்தரபாண்டியன் சார், நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசிக்கு எப்படி அமையப்போகுது?
அதாவது பன்னெண்டு ராசிகளிலே கடக ராசி அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம நான் நம்முடைய மனசில் உதயமாகிறது என்னென்னா, கவலைகளை மனதுக்குள் வைத்துக்கொண்டு சிரிப்புடன் வாழக்கூடிய ராசினா கடகராசி தான். எல்லாருடைய பிரச்சனையும் தான் பிரச்சனையாக சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் தான் அவங்க. ஒரு ரோட்டில் ஒரு பிர ஒரு குழந்தை விழுந்துருச்சு, இல்லை ஒரு நபர் விழுந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக ஓடி போய் அந்த அன்பை காட்டுவோம். அதே மாதிரி தான் தான் கூட இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தான் தன்னுடைய அம்மா எப்படி அவர் அரவணைப்பாக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுடைய கடகராசிக்காரங்க எல்லாரையும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாலிப பருவத்திலேருந்து வயதான ஒரு பருவத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில இருந்தால் கூட அவங்கள பார்க்கறதுக்கான ஒரு உறவை தேடிக்கொண்டே தான் இருக்காங்க. என் மேலே பாசம் வச்சு என்னைய புரிஞ்சுக்கிட்டு யாராவது ஒருத்தவங்க அன்பு காட்ட மாட்டாங்களா, வர்றவங்க எல்லாருமே ஒன்று பணத்துக்காண்டி வராங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி எதிர்பார்த்து வராங்களே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நீங்கள் எதிர்கொள்கிறீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுடைய முழுமையான அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை, ஒரு உண்மையான அன்பு கொடுக்க அன்பை கொடுக்கக்கூடிய நபர்களை இந்த கிரகம் உங்களுடைய பக்கத்தில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டு. அதே போல் கடகராசிக்காரங்க மேக்சிமம் கடன் வாங்க ரொம்ப ரொம்ப யோசித்து தான் கடன் வாங்குவீங்க. அது உங்களுக்காக மட்டும்தான். ஆனால் பிறருக்கு வாங்கி கொடுக்குறாந்தா உடனே கையெழுத்து போட்டுறது, ஜாமீன் கையெழுத்து போட்டுறது. கடகராசிக்காரங்க எங்கெல்லாம் ஜாமீன் கையெழுத்து போட்டீங்களோ அப்போவே நீங்கள் முடிவெடுத்துக்கலாம், அந்த பணத்தை நீங்கள் தான் கட்ட போகிறீங்கிறத. ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேக்சிமம் கடகராசிக்காரங்க ஜாமீன் கையெழுத்து போடுவதை முற்றிலும் தவிர்க்கணும். அதே போல் அவங்க வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான வருடமாக நீங்கள் இந்த வருடத்தை உறுதியாக நகர்த்த முடியும் என்பது கணக்கு. அதே போல் இந்த வருஷத்தில் நம்மளுடைய கடகராசி பெண்கள் ஒரு புதுமையான விஷயங்களை செஞ்சு இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு, உங்கள் ஊர், உங்களுடைய வீடு, இந்த உலகம் அனைவரும் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் உறுதியாக வெளியே வருங்கிறது உறுதி.
சாரா மேடம், நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசிக்கு எப்படி அமையப்போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசிக்கு முதல்ல வரக்கூடிய சேலஞ்சஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொறுமையை சோதிக்கிற சேலஞ்சஸ் தான் நிறைய வரும். அதாவது நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நான் நிதானமாக செயல்படுறேன், கொஞ்சம் பொறுமையாக போகிறேன், என்ன ஆகிட போகுது அப்படின்னு இருப்பாங்க.
எ- யாராவது இவங்களை வந்து நீ எப்படி பொறுமையா இருக்கலாம், உடனே நீ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொதப்பல்ல கொண்டு போய் மாட்டி விடுறதுக்கான விஷயங்களை பண்ணுவாங்க. அப்போ எப்பெல்லாம் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எப்பெல்லாம் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அப்பெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் வந்து உருவாகும். அவங்க ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதுக்கு டைமே கிடைக்காது, அதுக்கு ஒரு சேலஞ்ச் வந்துடும். அப்படிலாம் நீ டைம் எடுக்க முடியாது, நீ அடுத்து நீ இதை ஏதாவது பண்ணணும், முடிவு எடுக்கணும்னு. ஸோ இதுலலாம் கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருந்தாலும், இல்லை நான் என் ஸ்டாண்ட் படி நான் பொறுமையாக இருந்து தான் செய்வேன் அப்படின்னு செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல விதமான ஒரு முடிவை வந்து கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. இவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய திருப்பு முனை என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கும்போது, எந்த விஷயங்கள்ல திருப்பு முனை நடக்கும்னா, இடம் சார்ந்து, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து, சொத்துக்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவான திருப்பு முனை நிச்சயமாக இருக்குது. அந்த திருப்பு முனை அப்போ அவங்க ஏதாவது ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயத்த தொடங்குவாங்க. அது ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும், அந்த பேசிக்கே வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். அப்படியான ஒரு திருப்பு முனை இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும். அண்ட் இவங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு நல்ல ஒரு குருமார்களினுடைய வழிகாட்டுதல் இந்த வருடம் நிச்சயமாக அமையும். ஆன்மீகத்தில் இருக்காங்கன்னா எனக்கான குரு இவங்க தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த குருமார்கள் இவங்க தேடி வருவாங்க. ஸோ இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மறைஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஸ்பார்க் இவங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் சித்தர்கள் வழிபாடை வந்து தொடங்குவாங்க. அதுவும் அவங்களுடைய ஆன்மீக தேடலுக்கான ஒரு வழியை வந்து கொடுக்கும். ஸோ வேற எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு சிறப்பான குரு வந்து அமைவாங்க. அது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும் இந்த வருடம்.
ஹரிஸ்ராம் சார், நீங்கள் சொல்லுங்கள், கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை இயல்பாகவே எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக்பாட்ல முதல் ராசி கடகம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கடகத்துக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நடக்காத கல்யாணம், குழந்தையே பிறக்காது இவங்களுக்கெல்லாம் சொல்லி பட்டம் கட்டியிருக்கக்கூடிய நிலைமைகள்ல கண்டிப்பாக அந்த வம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய மூதாதையர்களே மறுபடியும் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், அது ஆண் குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து ரொம்ப நாளா பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, கோர்ட்ல கேஸ் ஓடிட்டு இருக்கு, இது நடக்குமான்னு தெரியல, இவ்வளோ இழுபறியா இருக்கிற விஷயங்கள் நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளியூர் போகக்கூடிய பிராப்தம், வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் சொன்னா நிறைய வெளிநாடுகள் இல்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் உள்ளூருக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. இதுல ரொம்ப முதன்மையானதே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் ஹெல்த்ல பாத்துக்க வேண்டியதா இருக்கும். மெயினா செஸ்ட், பிரஸ்ட், நுரையீரல் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். இந்த இடத்துல என்ன தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். லக்னம் அஞ்சு ஒன்பது கனெக்ட் ஆச்சு, அது பத்தாம் பாவத்தை கனெக்ட் ஆச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வேலை செய்யுது. இந்த டைம்ல அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்கள் கடகராசியின் மூலியமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, ஃபேமிலியில ஒண்ணு சேராத ஃபேமிலி, அதாவது எப்படின்னா அப்பா ஒரு இடத்துல இருப்பாரு, ஒய்ஃப் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க, இல்ல பையன் ஒரு இடத்துல உட்காந்துருப்பான். இப்ப என்னன்னா ஃபேமிலி எல்லாருமே ஒண்ணு சேரக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக உண்டு.
பூர்வீக இடத்துல மிக முக்கியமான ஒரு கோவில் கட்டக்கூடிய பிராப்தம் அமேசிங்கா இருக்கு. மெயினா சொல்லணும்னா இந்த நதி கரை தீரத்தில் இருக்கக்கூடிய, இல்லைன்னா கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மகான்களுடைய சன்னிதானம். நான் சொன்னா துங்கபத்ரா நதி பக்கத்துல இருக்கக்கூடிய கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் மடத்திற்கு ஒரு தடவை போயிட்டு வருது இல்லையா? திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி மடத்துக்கும் வியாசராஜ மடத்துக்கும் போய் சுவாமி தரிசனம் பண்றது, ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்களை வழிபாடு செய்வது மிக முக்கியமான மாற்றங்களை கண்டிப்பாக கடகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்தே தீரும். அதுல டவுட்டே கிடையாது. நிறைய பேர் இந்த டைம் பீரியட்ல முக்கியமா கவனிக்க வேண்டியது வீடு மாறுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். இதுல எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான ஜோன் தான் உங்களுக்கு ஓடுது. அதாவது சைன் வேவ்ல இப்படி ஒரு கிராஸ் வந்து மேலே ஏறும். இப்ப இங்க ஏறக்கூடிய கிராஃப்ல தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கே தவிர டவுன்ஃபால் பாக்குற மாதிரி இருக்காது. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வழிபாடுகள்ல முக்கியமா இது பண்ணுங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். பொருளாதாரம் ஓரளவுக்கு நிறைய தான தர்மங்கள், செலவுகள், உங்க தலைமையில நிறைய கல்யாணம் அதெல்லாம் பண்ணி வைப்பீங்க. அதனால அது எண்பது பர்சன்ட் இருக்கு. அருமையா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தைரியமா இருக்கு.
கடகராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்குன்றீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்றீங்க, பொருளாதாரத்தில் கூட ரொம்ப மேன்மையாக இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்க.